அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் நான்காம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. எங்கள் நடத்தையில் சூழ்ச்சி என்பதே இல்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். எங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் சூழ்ச்சி என்பதே இல்லை என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். திரு விவிலியத்தில் பேச்சிலும் நடத்தையிலும் சூழ்ச்சி உள்ள மனிதர்களை நாம் சந்திக்கிறோம். பரிசேயர்கள் இயேசுவை பேச்சில் சிக்க வைக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து செயல்பட்டதாகவும் அந்த சூழ்ச்சியில் அவர்கள் தோற்று போனதாகவும் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் இருபத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் இயேசுவை பேச்சிலும் செயலிலும் சிக்க வைக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்து செயல்பட்டதாகவும், ஆனால் அந்த சூழ்ச்சியிலும் அவர்கள் தோற்று போனதாகவும் புனித யோவான் எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் மூன்று முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். இங்கு பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் பேச்சிலும் நடத்தையிலும் சூழ்ச்சி உள்ள மனிதர்களாக வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த சூழ்ச்சியிலே சிக்காதபடி தூய ஆவியானவர் ஆண்டவரை அழகாக வழி நடத்தி சென்றதையும் இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். தாவீது உரியாவின் மனைவி பெர்சபேயோடு கொண்ட தவறான உறவினால் பெர்சபேயின் கருவில் குழந்தை உருவாகிறது. இதை அறிந்த தாவீது சூழ்ச்சி செய்து உரியாவை போர்க்களத்திலிருந்து வரச் செய்து உரியாவை வீட்டில் தங்கும்படி வற்புறுத்துகிறார். காரணம், உரியா இல்லத்தில் தங்கியதால் தான் அந்த குழந்தை உருவானது என்று சொல்லி உரியாவின் மீது பழி போடுவதற்காக தாவீது சூழ்ச்சி செய்து உரியாவை போர்க்களத்திலிருந்து வரச் செய்து உரியாவை அவர் வீட்டில் தங்கும்படி வற்புறுத்துகிறார். ஆனால் உரியா அவர் வீட்டில் தங்க மறுக்கிறார். தன் சூழ்ச்சி பயன் அளிக்காததை கண்ட தாவீது போர்க்களத்தில் உரியாவை மாண்டு போகும்படி செய்து மறுபடியும் சூழ்ச்சி செய்கிறார். இங்கு தாவீதின் பேச்சிலும் நடத்தையிலும் தாவீது சூழ்ச்சி மிக்க மனிதராக வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தன்னை போல் பிறரை அன்பு செய்யாத மனிதர்களின் பேச்சிலும் நடத்தையிலும் சூழ்ச்சி இருக்கும். இவ்வாறு தன்னை போல் பிறரை அன்பு செய்யாத மனிதர்களின் பேச்சிலும் நடத்தையிலும் சூழ்ச்சி இருப்பதால் அவர்கள் இம்மையிலும் ஆசிரை இழப்பார்கள், மறுமையிலும் நிலை வாழ்வை இழந்து விடுவார்கள். மாறாக தன்னை போல் பிறரை அன்பு செய்கிற மனிதர்களின் பேச்சிலும் நடத்தையிலும் பரிசுத்தமும் தூய்மையும் இருப்பதால் அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக இருப்பார்கள். எப்பொழுது நம்முடைய பேச்சிலும் நடத்தையிலும் தூய்மை இருக்கும்? சிறு பிள்ளையை போல் நம்முடைய உள்ளம் கள்ளம் கபடமற்ற உள்ளமாக, மாசற்ற உள்ளமாக, தூய்மையான உள்ளமாக இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய பேச்சிலும் நடத்தையிலும் தூய்மை இருக்கும். அப்பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் நாங்கள் தூய்மை உள்ளவர்களாக இருக்கும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணகர் ஆட்சியத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் கள்ளம் கபடமற்ற உள்ளத்தோடு மாசற்ற உள்ளத்தோடு வாழ்ந்து எங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் நாங்கள் தூய்மை உள்ளவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து இவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.